ஒரு மனிதன் அவனோட வெற்றியில அவன் பட்ட கஷ்டத்தை மறக்க கூடாது அப்பதான் அவன் மனுஷனா இருக்க முடியும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதனால நாங்க பட்ட கஷ்டத்தை என்னைக்குமே மறந்தது இல்லை நாங்க நான் யாருன்னு பாக்குறீங்களா எனக்காகவே வாழ்ந்துக்கிட்டு என்னுடைய நலனை தன்னுடைய நலனா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற என்னுடைய ஆருயிர் நண்பன் இப்ராஹிம் நம்ம எல்லாரையுமே மதத்தின் பேரை வச்சு பிரிக்க பார்த்துறாங்க நாம் எல்லாருமே அண்ணன் மிக தான் என் கையில் பாருங்கள் எழுநூற்றி எண்பத்தாறு மோதிரம் இருக்குது நானும் பள்ளிவாசலுக்கு போகிறேன் சாமி கும்பிட்றேன் இவனை பாருங்கள் திருப்பதி வெங்கடாசலவிய கும்பிட்றான் திருப்பதிக்கும் போகிறான் எங்களை ஒரு முன்னுதாரணம் எடுத்துக்குங்க ஒற்றுமையில் இந்தியனாக இருப்போம் உணர்வில் தமிழன் அரப்போம் மொத்தத்தில் மனுஷனாக இருப்போம் என் உயிரினும் மேலான தமிழ் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்